ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா என்ன தான் ஜிம் போனாலும் என்ன தான் அதிகமாக சாப்பிட்டாலும் ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. ஸோ அப்படி ஒல்லியாக இருக்கிறவங்க என்னெல்லாம் பண்ணலாம் அவங்களோட வெயிட் கெயினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அப்படின்றத இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்த்தோன்னா வந்து ஒரு முக்கியமான விஷயம் நிறைய பேர் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமும் பார்க்க போகிறோம். ஸோ என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றது இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன். அதெல்லாம் மறக்காமல் பாருங்கள். முக்கியமாக பார்த்தோன்னா உங்களோட வெயிட்டை நல்லா கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணும். நீங்கள் ஒரு பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி உங்களோட மசிலை கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னா கலோரி இன்டேக் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ கலோரி இன்டேக்கை எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களோட மசில் கெயினுன்றது இருக்கும். ஒரு நாளைக்கு முந்நூறுலேருந்து ஐநூறு கலோரிஸ் வந்து பெர் டே வந்து எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தோன்னா அது நியூட்ரிஷன் டென்ஸ் ஃபுட்டில் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கலோரிஸுக்கு கீழே எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா யூஸ்லெஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கலோரிஸ் வந்து உள்ளே நீங்கள் வந்து கலோரிஸ் வந்து ஒரு நாளைக்கு எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முக்கியமாக ஃபோக்கஸ் ஆன் நியூட்ரிஷன்ஸ். ஸோ நியூட்ரிஷன்ஸில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முக்கியமாக எதில் ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னா ஹோல் கிரெயின்ஸ், ஃப்ரூட்ஸில் வந்து கொடுங்க. முக்கியமாக வெஜிடபிள்ஸ் அதிகமாக சாப்பிடுங்க. லீன் ப்ரோட்டீன் வந்து எடுத்துக்கோங்க, அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக ஹெல்த்தி ஃபேட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த அவகேடோஸ், இந்த எக்கோட எக் யாக்கு, ஸோ இதிலெல்லாம் வந்து குட் ஃபேட்ஸ்லாம் இருக்குது. அதனால் இந்த எக் யாக்லாம் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் பார்த்தோன்னா நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் சில வெஜிடபிள்ஸ் நீங்கள் பச்சையாக சாப்பிட்லாம். சில ஃப்ரூட்ஸ்லாம் கடையில் வாங்கி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரூட்ஸ் வந்து டயட்டில் எடுத்துக்கோங்க. முக்கியமாக ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங்கில் நீங்கள் பார்த்தோன்னா கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ட்ரைனிங் எக்ஸசைஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பில்டு மசில் மாஸ். ஸோ உங்களோட மசில் மாஸை நல்லா பில்டு பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். Which can helps to increase the metabolism and the overall weight. So உங்களோட ஓவரால் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உங்களோட ஓவரால் வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உங்களோட மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் ஹைட்ரேஷன். ஸோ உங்கள் பாடி எந்த அளவுக்கு ஹைட்ரேட்டாக இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஹைட்ரேட்டாக இருக்கிறதுக்கு என்ன ப்ரோ பண்ணணும் அப்படின்னா ஃப்ரெஷ் ஜூஸ் அதிகமாக குடிங்க. ஸோ இந்த ஆயில் ஐட்டம்ஸ், அப்புறம் இந்த கொக்கோ கோலா, மிரண்டா இது மாதிரியான ஜூஸ்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ எந்த அளவுக்கு வாட்டர் அதிகமாக குடிக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்கள் மசில்ஸ் நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகும். So drink plenty amount of water to stay hydrate and avoid pimples. So உங்களோட பிம்பிள்ஸ் அவாய்ட் பண்ணி ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்டர் அதிகமாக குடிக்கலாம். அதனால் மறக்காமல் உங்கள் பாடி ஹைட்ரேட்டாக வச்சுக்கணும் அப்படின்றத மறந்துடாதீங்க. நிறைய பேர் டயட்டில் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் பார்த்தோன்னா வந்து ப்ரோ நான் இன்றைக்கி பார்த்தா நேற்று அஞ்சு இட்லி சாப்பிட்டேன், இன்றைக்கி வந்து பத்து இட்லி சாப்பிட்றேன். ஸோ நேற்றுக்கு அஞ்சு தோசை சாப்பிட்டேன், இன்றைக்கி எட்டு தோசை சாப்பிட்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது பார்த்தோன்னா ஒரு பெரிய மிஸ்டேக்ஸ். நீங்கள் உங்களோட மசிலை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எவ்வளோ சாப்பிட்றீங்க அப்படின்றது முக்கியமான விஷயமே கிடையாது. நீங்கள் பத்து இட்லி நான் நூறு இட்லி சாப்பிட்டாலும் நீங்கள் அதே வெயிட்டில் தான் இருப்பீங்க. அதனால் நிறையா வேஸ்ட்டாக சாப்பிட்றத விட்டுட்டு என்ன சாப்பிட்றோம் அப்படின்றத யோசிச்சுட்டு அதில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, எவ்வளோ கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, எவ்வளோ குட் ஃபேட்ஸ் இருக்குது அப்படின்னு நியூட்ரிஷன் ஃபேக்ட் தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் ஆல்கஹால். ஸோ கன்சியூமிங் ஆல்கஹால் அப்படின்றது எவ்வளோ ஒரு கெட்ட விஷயம், எவ்வளோ ஒரு தீமையான விஷயம், அதில் எவ்வளோ ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் தான் சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ ஆல்கஹால் குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா அப்படின்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதனால் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் இன்ஆக்டிவிட்டி. ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா வந்து மசில் நல்லா கெயின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஆக்டிவிட்டியாக வந்து வீட்டில் இருப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஸோ ஜிம் போக முடியல அப்படின்னாலும் வீட்டில் நீங்கள் உங்கள் கார்டனில் ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து பண்ணலாம். Like running, jogging, cycling, swimming. So இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வே ப்ரோட்டீன், ஸோ இது மாதிரி ப்ரோட்டீன்லாம் பவுடர்லாம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுவுமே செய்யாமல் இன்ஆக்டிவிட்டியாக நீங்கள் வீட்டிலே ப்ரோட்டீன் பவுடர் இது மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட கிட்னி தான் வந்து ரொம்ப பாதிக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து உங்கள் பாடிக்கு ஆக்டிவிட்டி கொடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ப்ரோட்டீன் ஃபுட்ஸ்லாம் இன்டேக் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே டபுள் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா ஸ்லீப். ஸோ கண்டிப்பாக மினிமம் ஒரு இருபத்தி ஒரு வயசில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா வந்து minimum seven to eight hours வந்து தூங்கணும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் தூங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மசில்ஸ் வந்து ரெக்கவர் ஆகும். அதனால் நல்லா தூங்குங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா வந்து ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ்லாம் தினமும் வந்து ஸ்லீப் பண்ணிவிட்டு அவங்க ஒர்க்குக்கெலாம் போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கிளாஸுக்கு போகிறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. மினிமம் செவன்லேருந்து எயிட் ஹவர்ஸ் வந்து தூங்கி பாருங்கள். ஸோ ஒன்றுமே இல்லை. ஸோ உங்களோட மென்டல் ஹெல்த் அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா, அதிகமாக டிப்ரெஷனாக இருக்கீங்களா, ஒன்றுமே இல்லை, இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு வாரம் மட்டும் நீங்கள் பார்த்தா நைன் தேர்ட்டிக்கே தூங்க போயிருங்க. ஸோ கண்டிப்பாக தூக்கம் வருதோ இல்லையோ கண்ணை மூடி நீங்கள் பெட்டில் இருந்துடணும், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அப்படி இல்லாட்டி ஒரு செவன் ஓ கிளாக் நீங்கள் வந்து எந்திரிச்சிங்க அப்படின்னா இதை மட்டும் கண்டினியூஸாக ஒன் வீக் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட மூடு வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஸ்லேருந்து நீங்கள் வெளியே வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி வரலன்னா நம்ம சேனலை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமான விஷயம், இது பண்ணிகிட்டே நல்ல ப்ரோட்டீன் ஃபுட்ஸ் வந்து அதிகமாக சாப்பிட்டுட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் லைட்டாக, ரொம்பலாம் வேணாம், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், மறக்காமல் இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்படின்னா ஒரு நல்ல மசில் கெயின் வந்து பில்டு பண்ண முடியும். அதனால் மறக்காமல் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.